மூச்சு பால் வரலை.
அண்ணே கையை விண்ணே.
நான் கயிறு கயிறு கட்டி வச்சிரு வா.
அண்ணே கையை விண்ணே, ஆள் பூரா பார்க்குறாங்க, மேலே இருங்க.
ஏய் பா பாத்தா பாத்துட்டு போட பண்ணு போட தெரியலையா?
அண்ணே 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 கையை அண்ணே அண்ணே
ஏய் இரு இரு, ஏய் ஏய் இரு, சாப்பிடுடா. ஏய் புறா புறா இடி புறா அவன. ஏய் வண்டா வண்டா, இந்த வருஷம் வந்தாரு வண்டா வண்டா, இரு இரு, இந்த ஃபோன் கொடுக்குறேன்.
ஏய் யார்ப்பா நீ?
ஏய் வன் இரு இரு, நான் ஃபோன் கொடுக்குறேன். இந்தாங்க இந்தாங்க, அண்ணே அண்ணே இருங்க இருங்க, ஏன் பயப்படுறீங்க?
யார்ப்பா நீ?
இருங்க, இந்த ஃபோன் ஃபோன் பேசுங்க.
ஹலோ, யாரு? ஹலோ, கேட்கலையே.
ஹலோ, கேட்குதா கேட்கல அவர் பேசுனது? நான் பேசுறது கேட்குதா? சத்தமா பேசுங்கண்ணே.
யார்ப்பா நீ? Hello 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 hello.
அண்ணே சத்தமா பேசுங்கண்ணே. Hello hello,
எரும மாடுகளா, ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
ஓ பேசுகிறாங்க வாங்க.
அப்புறம் பேசிட்டே இருக்கீங்க. நான் பேச பேச அவசரமா போறீங்களா?
ஏ விடுங்க.
எங்க ஒண்ணு கடிக்க போறீங்களா?
ஆமாங்க விடுங்க, ஒன்று போறீங்க. ஆமாங்க விடுங்க, அடக்க முடியாதுங்கடா, விடுங்க.
ஒண்ணுக்குலாம் அப்புறம் அடிச்சு அடங்கிக்கிங்க கொஞ்சம். இரு இருண்ணே, என்னண்ணே இருண்ணே, என்னண்ணே வேலை பாக்குற?
ஐயா யார் பாருங்க எங்க விடுப்பா. ஆ டீ வேலை பார்க்குறேன்ப்பா.
டீ கடை வேலை பாக்குறியாண்ணே?
ஆமாப்பா.
டீ கடை டீ கடை என்ன வேலைண்ணே?
ஆ டீ ஆற்றுல வேலைப்பா.
டீ ஆத்துற வேலை. அப்ப டீ வந்து சூடாலாம் போட்டு தர மாட்டேன்.
ஆமாப்பா.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இல்லை நீ சொன்ன ஏரியால தான் நிற்கிறேன், அப்படி லைன்ல இரு. இல்லை இல்லை, ஏய் டேய் இங்க வா, இங்கே வா வா வா, நீ தான் வா.
என்னண்ணே வேணாண்ணே. என்ன
இங்கே நீ நான் தான் இருக்க, வேற யார் இருக்குமா?
இல்லை என்ன என்னாச்சு?
சொல்லு, நீ தானே? உன்னை தானே கூப்பிட்டேன், வா. நீ எந்த ஏரியா?
பழம்
பழங்கானந்தம்.
என்ன என்னாச்சுண்ணே?
இப்போ அந்த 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 விஷயம் நடந்தன எங்க? அந்த விஷயம் நடந்தன எங்க? பழங்கானந்தத்தில்.
அண்ணே எந்த என்ன
பழங்கானந்தத்தில் எங்க? இல்லடா, இப்ப நீ சொல்ற அடையாளத்துல ஒரு ஹை, அதே ஹைட்ல அதே கலர்ல அதே மாதிரி சட்டை போட்டு ஒருத்தன் நடந்து வந்துட்டு இருக்கான்.
அண்ணே என்ன என்னாச்சுண்ணே?
பேர் எதுவும் சொன்னாயலா?
எதுண்ணே? அண்ணே என்னாச்சுண்ணே?
பேர் சொன்னாயலா?
அண்ணே எதுக்குண்ணே?
பேர் என்ன?
வேல்முருகன்
வேலா?
அண்ணே என்னாச்சுண்ணே? அண்ணே அண்ணே என்னாச்சுண்ணே?
வேலா?
அண்ணே நான் என்னண்ணே பண்ணேன்? எதுக்குண்ணே? அண்ணே அண்ணே விண்ணே கையை விண்ணே, என்ன ஆச்சுண்ணே?
வேல் வேல் அவன்கிட்ட பேசுற நீ?
லேடன் பேசுறியா? லேடன்னா பின் லேடன்.
இரு, பேசு பேசு.
ஹலோ ஹலோ ஹலோ, யாரு? ஹலோ அண்ணே பேச மாட்டாருண்ணே.
ஹலோ, பேச மா.
அண்ணே உண்ணே கையை விண்ணே. அண்ணே என்னாச்சுண்ணே?
எனக்கு கேக்குது. உனக்கு எப்படி உனக்கு எப்படி கேட்கும்? உனக்கு எப்படி?
அண்ணே அண்ணே தெரிலண்ணே.
டேய் என்ன தெரியல தெரியல என்ன என்ன என்ன
அண்ணே அண்ணே என்னண்ணே? அண்ணே தெரிலண்ணே
தெரியல தெரியலன்னு சொன்னது அந்த தெரியலையா?
டேய் இப்போ என்னடா, இப்போ இப்போ நீ கிளம்பி வரியா?
மாட்டாப்புலண்ணே.
ஆளை கூப்பிட்டு வரியா? எத்தனை பேர்? இல்லடா இவனை துண்டு கூட திருப்பி கையெல்லாம் உடச்சா சரி வரும். இனிமேல் அப்படி இனிமேல் பண்ண மாட்டாங்க.
அண்ணே அண்ணே நான் என்னண்ணே பண்ணேன்? அண்ணே கையை விண்ணே.
இரு, நீ வேகமா நான் பிடிச்சிக்கிறேன் வா.
அண்ணே கையை விண்ணே.
நான் கயிறு எடுத்து கயிறு கட்டி வச்சிரு வா.
அண்ணே கையை விண்ணே, ஆள் பூரா பார்க்குறாங்க, மேலே இருங்க.
ஏய் பா பாத்தா பாத்துட்டு போட பண்ணு போட தெரியலையா?
அண்ணே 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 கையை அண்ணே அண்ணே
ஏய் வாடா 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 வாடா
என்னாச்சுண்ணே? அண்ணே
வாடா வாடா வாடா, ஒண்ணு இல்லடா, வாடா.
அண்ணே சும்மா இருண்ணே.
பேர் என்ன வரா சொன்ன? வேலு வேல்முருகன்.
வேல்முருகன்.
வேல்முருகன் என்ன பண்றடா?
ஆ எலக்ட்ரிஷியன் வேலைக்கு போயிட்டேன்.
என்ன பண்ற? உனக்கு தான் அடிப்படல, ஒன்று ஒன்றும் இல்லைல்ல?
இல்லை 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 எதுவும் இல்லை.
ஒன்றும் இல்லை, சும்மா funny வீடியோடா, ஒன்றும் இல்லை.
சரி கேமரா.
கேமரா தான் வச்சிருக்கோம் ஒரு மரத்துக்கு பின்னாடி. போடா.
உங்களுக்கு என்ன வேணும்? யாரு?
உண்மை சிக்கந்தர் தானே உங்கள் பேர்?
ஆமாம், ஏரியா ஜெயந்திபுரம்.
சிக்கந்தர். உங்கள் ஏரியா ஜெயந்திபுரம்.
ஆமாம், எந்த மேட்டரும் கிடையாது.
வேற எந்த மேட்டரும் கிடையாது, எந்த மேட்டரும் கிடையாது.
நீ யாருப்பா? நீ
ஜெய் அப்புறம் இந்த நே என்னண்ணே பத்து லட்சம் வருஷம் சொந்தமாக பெட்டி கடை வச்சு டீ கடை போட்டுடலாம்ண்ணே.
வேணாப்பா, டீ கடை டீ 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 சம்பாதிக்கிறேன்ப்பா. அது வேணாப்பா.
டீயாச்சி சம்பாதிச்சுக்கிறியா? டேய் முதல்ல இவனே
ஆமாப்பா, வேணாப்பா, முதல்ல வேணாப்பா.
என்ன மனுஷன்?
நே ஏதோ ப்ரெஷர் எதுவும் இருக்கா?
நான் சொல்லி அதுக்கு எனக்கு வேணாப்பா. இல்லைப்பா, பிரச்சனை கிடையாது.
அப்படியே துடிச்சுக்கிட்டே கிட்டு நடுங்கிட்டே இருக்கா.
நீ யாருப்பா சம்மந்தமாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
இரு இரு இரு, ஓன்ட்டா அவங்க பேசணும்னு இருக்காங்க. கம்முன்னு கம்முன்னு மூச்சு மூச்சு வாயில வரலை. சிக்கந்தர் தான். ஆமா, ஆள் பக்கம் வெள்ளையா இருக்காப்ல. அவர் தான் நல்லா தெரியும்ல. அவர் ஆதார் கார்டு உங்கள்கிட்ட இருக்கா? அவர் ஃபுல் நேம் என்ன? உங்க ஃபுல் நேம் என்னது?
சிக்கந்தர்.
சிக்கந்தர். ஃபுல் நேமே சிக்கந்தர் தான். ஃபுல் நேமே சிக்கந்தர் தான். நம்மள அப்பா பேர் சேர்த்து, அப்பா பேரு அப்பா ராஜாவா?
அப்பா ராஜா. ம், ராஜா முகமது.
ஃபுல் நேம் ராஜா முகமது.
ம்,
சிக்கந்தர் ராஜா முகமது நான் போட்டிருக்கு.
ஏய் விடுப்பா, நான் போறேன்ப்பா.
ஏய் இருனே, உனக்கு என்னென்ன பிரச்சனை?
ஏய் விடுப்பா, எனக்கு வேணாப்பா.
ஏன் நீ துடிச்சுக்கிட்டே இருக்க?
ஏய் நான் வேலைக்கு போனப்பா, நீ என்னப்பா?
நீ போடு வேலைக்கு போடு, வேலைக்கு போடு.
ஏய்
லைன்ல நிக்கா? ஆமாம், நான் லைன்ல தான் இருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏய் ஆமாம், நான் லைன்ல தான் நிற்கிறேன்.
யாரா அவன்?
ஆ சரி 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 சரி, எல்லாம் அங்கே ரெடி பண்ணிட்டியா?
என்ன சொல்லுங்கண்ணே.
ஆ என்னடா இது?
ம் ஏண்ணே எதுக்கு தூக்குறீங்க? அண்ணே
இரு ஏய் ஏய் இரு, சாக்கு முடிடா. ஏய் புறா புறா, இடி புறா அவன. ஏய் ஓடா ஓடா, இருடா டேய், ஓடா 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 ஓடா, இருடா. எங்க ஓடுற?
ஏ சொல்லுங்கண்ணே, எதுக்குண்ணே?
எங்க ஓடுற?
நான் வீட்டுக்கு போகிறேனே.
எங்க வீட்டுக்கு போற?
வீடு இங்கேயாண்ணே இருக்கு.
எதுக்கு போற? எதுக்கு எதுக்கு பயந்து ஓடுற இவ்வளவு தூரத்துக்கு?
நீங்கள் எதுக்குண்ணே தூக்குனீங்க? நீ தூக்குன வாசிக்கானே நான் பயந்து ஓடுறேன்.
தூக்குன வாசி தான் பயந்து ஓடுனியா?
ஆமாண்ணே.
பயந்துட்டியா? கிட்னி ரெண்டு கிட்னி இருக்கு, நல்லா என்ன இருக்கு?
நே அல்லாண்ணே இருக்கு. நீனே எதுக்குண்ணே?
கிட்னி இருக்க
அண்ணே வேணாம்ண்ணே. ஏண்ணே
பயப்படாத, கேமராடா.
ஏண்ணே நீங்க.
உண்மையா சொல்லு, எதுக்கு டீ கடையில் எதுவும் டீ திரும்ப ஆட்டை போட்டு விற்கிறியா?
அதெல்லாம் கிடையாது, அந்த பக்கம் கிடையாதுப்பா எனக்கு.
அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுரு.
ஏய் நீ எப்படி பேசிட்டு இருக்க? சும்மா இது பண்ணக்கூடாது. அப்புறம்
நான் என்ன சொல்றேன்னா, இருனே, நான் என்ன சொல்றேன்னா, ஓகே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, பத்து லட்ச ரூபா நீ ஒரு லட்ச ரூபா என்கிட்ட கொடுத்துருவோம், பத்து லட்ச ரூபா நீ வச்சுக்கோ.
எனக்கு வேணாப்பா, பத்து வேணாப்பா.
ஏன் ஏன் நீ உழைச்சி கிழிச்ச இம்புட்டா உழைச்சிட்டு இருக்க, என்னத்தை புடுங்குறா?
வேணாப்பா, நான் நான் உழைச்சி சம்பாதிச்சுக்கிறேன். இப்போ நான் ஏய் வேணாப்பா, போப்பா போப்பா.
டேய் இரு, அப்படி ஒரு நாளைக்கு வேலை என்னன்னே பாக்குற? ஒரு நாள் எவ்வளோ சம்பளம் உனக்கு?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிப்பேன்ப்பா.
ஆயிரம் ரூபா சம்பாதியம், மாசம் முப்பதாயிரம் ரூபா. நீ ஒரே நாள் உனக்கு பத்து லட்ச ரூபா கையில கிடைக்குது.
எனக்கு வேணாப்பா, நான் உழைச்சி சம்பாதிச்சுக்கிறேன், வேணாப்பா.
உழைச்சி சம்பாதி லாட்ரி சீட்டு.
அடிச்சுட்டு அந்த சீட்டு வேணாம்.
சரி என்னன்னா இன்னொரு மாட்டேன்னு சொல்லிடுறேன். என்னன்னா அந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆள் வந்து உங்கள் பிளட் குரூப் என்ன?
பி
பி. உங்கள் பிளட் குரூப்பில் வந்து பி பிளட் குரூப், பி பாசிட்டிவா நெகட்டிவா?
Negative.
B negative. B நெகட்டிவ்ல வந்து ஒரு ஆள் வந்து இது இந்த மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆகி ஹாஸ்பிட்டல் படுத்து கிடக்காங்க.
ம்
சிலப்போ அந்த மேட்ரு தான் சிக்கந்தர் பி நெகட்டிவ் இந்த மாதிரி வருவாப்புல. அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி சைடில் இருக்கிற கிட்னியை மட்டும் எடுத்து
இது என்ன கிட்னியா கெட்டி சட்னியாங்க? கேட்டோன்னா பொட்டலம் கட்டி தர்றதுக்கு.
ஒரு கிட்னியை மட்டும் கொடுத்தா பத்து லட்ச ரூபா.
ஏ உன் கிட்னியை கொடு, நீ கொடுத்து பத்து வருஷம் எடுத்துக்க.
எனக்கு ஓ பாசிட்டிவ்ல பிளட்டு, இதே பி நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நான் கொடுத்துருப்பேன்.
எனக்கு வேணாம். ஓ பஸ்டா. ஏய் எனக்கு கொடுப்பா, டென்ஷன் ஆகுது.
நான் இருண்ணே சொல்கிறதே கேளுண்ணே.
போப்பா போப்பா
இல்லை வேலை இருக்குண்ணே, எல்லாருக்கும் வேலை இருக்குண்ணே. இருண்ணே இருண்ணே.
ஏ போப்பா. ஐயோ என்ன பண்ணிய? வேலை கொடுப்பா.
சரி வேலை எல்லாருக்கும் வேலை இருக்குண்ணே, உனக்கு மட்டும் வேலை இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கா?
உனக்கு வேலை இல்லையா? எனக்கு வேலை இருக்குப்பா, கொடுப்பா.
வெயில் இப்படி குதிச்சுக்கிட்டே இருக்கா?
வேண்டாம். ஏய் எனக்கு வேலை டயத்துக்கு போகணும், சொல்கிற கேளு.
சரி
கடுப்பு சொல்லுப்பா. என்னப்பா கிட்னி கிளம்பியா?
சரி கிட்னி.
ஓ கிட்னி கொடுப்பா. பாப்பா. ஏய் வேலை இருக்குப்பா, என்ன போய் ஜீச்சிக்கிட்டு?
சரி comedy ப்ரோக்ராம் எங்க அந்த அந்த கேமரா இருக்கு பாருங்க.
என்ன comedy? என்ன கேமரா இருக்கு?
அந்த அந்த மரத்துக்கு முன்னாடி மரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆமாண்டா.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏண்ணே சட்டையை பிடிக்கிறீங்க?
உனக்கு எப்படிப்பட்ட ஆள் வேணும்? ஆள் சின்ன பையன் மாதிரி இருந்தா ஓகேவா? எப்படியும் எடுக்கிறது போய் கண்ணு நோண்டி காலை காலெல்லாம் உடச்சி விட்டு பிச்சை தான் எடுக்க வைக்க போகிறோம்.
என்னண்ணே?
அது எப்படி பிச்சை எடுத்தான்னா தம்பி தம்பி இது இதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்திருக்கியா?
ஏன் கையை கையை விடுங்கண்ணே. என்ன என்னண்ணே? ஏன் நான் எங்கண்ணே பிச்சை எடுத்திருக்கேன்?
எடுத்தது இல்லையா? எந்த சிக்னல் எடுத்தது இல்லையா? பரவாயில்ல, கண்ணை நோண்டி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்ல.
அண்ணே
தம்பி எங்கே ஒத்த கண்ணு மூடிட்டு பேசு, இந்த இப்படி மூடிட்டு பேசு.
அண்ணே போனே
என்ன போனேன்? இருடா பயப்படாதடா, இருடா. ஏன்டா பயப்படுற?
விடுங்கண்ணே. என்ன என்ன கையை பிடிக்கிறீங்க?
என்ன நகத்தை வச்சு கிச்சி விட்ற? டேய் டேய் இருடா. அவனா ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை ஆள் பக்கம் சின்ன பையன் மாதிரி தான் இருக்கான். லைட்டாக மொட்டை அடிச்சு விட்டுருவோம். சேது மாதிரி விக்ரம் சேது மாதிரி கட்டிங்க போட்டு விட்டுருவோம்.
அண்ணே கையை விடுங்கண்ணே.
ஆமாம் மியூசிக்ஸ்லாம் மொட்டை வலிச்சு விட்டுட்டு.
என்னண்ணே?
ஆமாம் என்ன வைக்க தானே இருக்கும்.
அண்ணே
கல்லில் கூட அந்த அலுமினியத்தை காய்ச்சி கண்ணில் ஊற்றிட்டுன்னு வச்சுக்கேன்.
அண்ணே
ஆ பயப்படுறான்டா. இரு இருடா நான் பேசிக்கிறேன்டா. டேய் இரு, இப்போ ஏன் பயப்படுறவன?
அண்ணே கழுத்தை விடுங்கண்ணே.
என்ன செய்ய போகிறேன்?
நீங்கள் என்ன கழுத்தை என்ன பிடிக்கிறீங்க?
சரி ஒன்றுமே அந்த அலுமினியத்தை காய்ச்சி கால்லாம் ரெண்டு கால் நல்லா தான் இருக்குது. ஒரு காலை மாதிரி பேரழகன் விற்க சூர்யா மாதிரி நடக்க விட்டுருவோம். பேரழகன் சூர்யா மாதிரி நடக்க விட்டு அலுமினியத்தை காய்ச்சி கண்ணில் ஊற்றி விட்டு
அண்ணே ஏண்ணே கையை?
கை விரலாம் நல்லா தான் இருக்குது. கை விரல ஒன்று இப்படி உடச்சு விட்டுருவோமா? சரியா? ஏய்
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடப்படாதா சாமி.
சரி ஒன்றும் இல்லை. கேமரா பற்றி ஆகி சொல்லு. Subscribe to lollipop.
அண்ணே lollipop பை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
lollipop பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப ப பதற்றத்தில் இருக்கான்.
Tata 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 tata.
Pray to lollipop.
Lollipop பை subscribe பண்ணுங்க.